வணக்கம், இது Kala amma Kitchen. இன்றைக்கி ஒரு ஷாகி துக்கடா செய்யலாம். அதுக்கு ஒன்றும் ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ப்ரெட்டை வாங்கி இந்த ஓரம் கருப்பாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துங்க. கனமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன வடிவில் கட் பண்ண முடியுமோ அது மாதிரி கட் பண்ணிங்க. நான் சதுரமாகவும் கொஞ்சம் முக்கோணமாகவும் கட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எண்ணெயில் நெய்யில் வறுத்து எடுத்துங்க இதை. அதுக்காட்டி நெய்யில் வறுக்கிறதுக்குள்ளே இந்த பாலை காய்ச்சுங்க. இது நான் பசும்பால் தான் காய்ச்சுறேன். நீங்கள் பாக்கெட் பால், ரோஸ் கலர் பாக்கெட் வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா திக் பால் வாங்கினீங்கன்னா நல்லா கொழ கொழ நல்லா திக்காக நல்லாயிருக்கும் அந்த பால். இப்போ அதுக்குள்ளே காட்டி அந்த பால் அந்த பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே ஒரு 10 முந்திரி, 10 பாதாம், 2 முந்திரி போட்டு 2 ஏலக்காய் போட்டு வறுத்துக்கணும். அதை வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதை காட்டி பால் எப்படி இருக்குன்னு பாலை சுண்ட சுண்ட காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் கையை ஒரு பக்கம் 2 ஸ்பூன் நெய்யை விட்டு கொஞ்சம் அந்த ப்ரெட்டு வந்து கொஞ்சம் லேசாக நல்லா செவக்க முருவல் எடுத்துக்கிட்டு எடுத்து எல்லாத்தையும் ப்ரெட்டில் அந்த எண்ணெயிலே போட்டு போட்டு எடுத்து எடுத்து வச்சுருங்க. நெய்யில் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்காட்டி பால் ரெடி ஆகிட்டான்னு பாருங்கள். இந்த முந்திரி வறுத்ததை நுணுக்கிட்டு வந்துடும் மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துட்டு இந்த பால் நல்லா காய்ச்சிட்டே இருக்கல, கலர் எதுவும் ஒயிட்டாக இருக்கிறதுனால ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கலர் போட்டுங்க ஏதோ. அதனால் நான் மஞ்சத்தூள் தான் போடுறேன். நான் இப்போ எல்லாத்துக்கும் நல்லதுங்கிறதுனால மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதை போட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்கையிலே நான் அந்த பவுடரையும் இதிலே போட்டுங்க. பாதாம் முந்திரி பவுடரையும் போட்டிங்கன்னா நல்லா திக்காகிடும். நல்லா திக்கானோடனே ப்ரெட் ஸ்லைஸில் இந்த பாலை ஊற்றிட்டு பசங்களுக்கு சாயந்தரம் வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. ரொம்ப தெம்பு உடம்புக்கு. ஏன்னா முந்திரி பாதாம்னா தனியாகவே சாப்பிட மாட்டேங்குதுங்க பசங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா முந்திரி பாதாம் பால் நல்லா ஹெல்த் ட்ரிங்காக இருக்கும். இது மாதிரி நல்லா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது. பாருங்க, பால் நல்லா சுண்டி காஞ்சி வந்துட்டு பாருங்க, கட்டியாயிட்டு. இப்போ இந்த ப்ரெட்டை அப்படி வரிசையாக ஒரு ட்ரேயில் அடிக்கிட்டு இந்த மாதிரி மேலே பால் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக அந்த மொறுமொறுப்பும் இருக்கும், இந்த சாஃப்ட்னஸும் இருக்கும். நல்லா இனிப்பாக பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இது மாதிரி நல்லா இப்போ சாயந்தரம் ஆனோடனே யார் விருந்தாடி வந்தாலும் உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பசங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.